வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் கூலக்கடை தெருவில் பாணர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ எழுசிலை விநாயகர், அருள் தரும் ஸ்ரீ சந்தனமாரியம்மன், அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர், அருள் தரும் ஸ்ரீ உச்சினி மாகாளியம்மன் திருக்கோவில்கள் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதியன்று காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் பால் குடம் எடுத்து வருதல் நிகழ்ச்சியும், மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் ஒரு மணிக்குள் அபிஷேகம் மற்றும் தீபாராதனை, மதிய கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் தாமிரபரணி நதியிலிருந்து தீர்த்தம் திருக்கோயில் வந்து சேர்தல் நிகழ்ச்சியும், மாலை ஆறு மணிக்கு பொங்கல் வைத்தல், மாலை ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் அக்னி பூச்சட்டி எடுத்து வீதி வலம் வந்து திருக்கோவில் சேர்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்குள் படைப்பு தீபாராதனை, சாம கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. பிறகு ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று மாலை மஞ்சள் நீராட்டு விழா, அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை திருநெல்வேலி டவுன் கூலக்கடை தெரு பாணர் சமுதாயம் கொடை விழா குழுவினர் செய்திருந்தனர்.
கோலடி தெரு வீட்டிற்கும் ஸ்ரீ எழுசினை விநாயகர் கோவில், ஸ்ரீ சந்தனமாரியம்மன், ஸ்ரீ சித்தி விநாயகர், ஸ்ரீ உச்சிமாரியம்மன் கோயில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலையில் பால்குடம் ரொம்ப அம அமோகமாக நடைபெற்று இருக்கிறது. மத்தியானம் பூஜை, மதிய பூஜை ரெண்டு மணிக்கு ச- சிறப்பாக நடைபெற்று கொண்டது. இன்னும் நைட்டு நைட்டு வட அன்னதானம் படப்பு வகையிலும் மற்ற வகையிலும் சிறப்பாக நடைபெற்றுகிறது. துணைத் தலைவர் மாரிசங்கர் கருப்பசாமி செயலாளர், பொருளாளர் எஸ் துறை.
வடிவமாய் அரிணமோ என்ற ராமா.
அந்த பெயர் அண்ட மோகிரமோ அளந்ததாமா.
பாம்பன்னும் தனு.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.